நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கேரளா மாநிலம் திருவனந்தபுரம் அருகே உள்ள சேங்கோட்டுகோணம் பகுதியை சேர்ந்தவர் தான் சரிதா, வயது நாற்பத்தாறு. இவருக்கு திருமணமாகி ஒரு மகளும் உள்ளார். சரிதாவுக்கும் அருகில் உள்ள பவுடிக்கோணம் பகுதியை சேர்ந்த வினு, வயது ஐம்பது என்போருக்கும் இடையே தகாத உறவு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில்தான் சமீபத்தில் அவர்களுக்கு இடையே தகராறும் ஏற்பட்டது. இதனால் வினுவுடனான தொடர்பை சரிதா துண்டித்தும் உள்ளார். இந்நிலையில்தான் நேற்றிரவு சுமார் எட்டு மணி அளவில் சரிதாவின் வீட்டுக்கு சென்ற பினு அவரிடம் தகராறு செய்தும் உள்ளார். அப்போது திடீரென தான் கொண்டு வந்திருந்த பெட்ரோலை சரிதாவின் மீது ஊற்றி தீ வைத்தும் உள்ளார். கண் இமைக்கும் நேரத்தில் அவரது உடல் தீ பற்றியது. அப்போது எதிர்பாராத விதமாக பினுவின் உடலிலும் தீ பிடித்தது. உடனே அவர் அங்குள்ள கிணற்றில் குதித்துள்ளார். இது குறித்து அறிந்ததும் சேங்கோட்டுக்கோணம் போலீசார் மற்றும் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று சரிதாவையும் பினுவையும் மீட்டு சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். உடலில் அறுபது சதவீதத்திற்கு மேல் தீ காயம் ஏற்பட்டு இரண்டு பேருமே தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில்தான் சிகிச்சை பலனின்றி சரிதா இன்று காலை பரிதாபமாக இறந்தார். இது குறித்து சேங்கோட்டுக்கோணம் போலீசார் வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.